Hello friends, welcome back to All in One Facts Tamil. இன்னைக்கு என்ன ஷார்ட் ஸ்டோரி பார்க்க போறோம்னா, மறப்போம் மன்னிப்போம்.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
ஆப்பிரிக்கால ஒரு குறிப்பிட்ட சமூகத்துல ஒரு அரசர் இருந்தார். அவர்கிட்ட பத்து காட்டு நாய்கள் இருந்துச்சு. தவறு செய்த தனது ஊழியர்களை அந்த காட்டு நாய்களுக்கு இரையாக்குவார். யாராவது தப்பு பண்ணா அந்த காட்டு நாய்க்கு இரையாக்கிடுவார். ஒரு நாள் வேலைக்காரங்கள ஒருத்தர் வந்து தவறான ஒரு கருத்தை சொன்னாரு. அரசருக்கு கோபம் வந்துருச்சு. இவனை நாய்களுக்கு தூக்கி எறியுங்க அப்படின்னு கட்டளையிட்டார். வேலைக்காரன் கெஞ்சினான். நான் உங்களுக்கு பத்து வருடங்களா சேவை செஞ்சுட்டு இருக்கேன். நீங்க இப்படி ஒரு தண்டனை எனக்கு தரலாமா? தயவு செஞ்சு என்ன நாய்களுக்கு தூக்கி எறிவதற்கு முன் ஒரு எனக்கு பத்து நாள் அவகாசம் கொடுங்க அப்படின்னு ராஜா கிட்ட கேட்டான். ராஜாவும் ஒத்துக்கிட்டார். இந்த பத்து நாள் டைம வேலைக்காரன் போயிட்டு அந்த நாயை பாத்துக்கிறாங்க இல்லையா, அந்த காவலர் கிட்ட போயிட்டு இந்த பத்து நாள் நாய்களை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு கேட்டான். அந்த காவலனுக்கு ரொம்ப குழப்பமாவே இருந்தது. ஆனாலும் ஒத்துக்கிட்டான். இந்த பத்து நாள்ல அந்த நாய்களை நல்லா கவனிச்சுக்கிட்டான். அதாவது அந்த வேலைக்காரன் நாய்ங்களுக்கு உணவளிச்சான், சுத்தம் செஞ்சான், குளிப்பாட்டம் செஞ்சான். அதுங்களுக்கு என்னென்ன வசதி செய்யணுமோ எல்லாமே செஞ்சு அன்பு காட்டினான். பத்து நாட்கள் முடிஞ்சுது. வேலைக்காரனை தண்டிக்கிறதுக்காக அரசர் வந்து அவனை நாயங்க கிட்ட தூக்கி போடுங்க அப்படின்னு சொன்னாரு. எல்லா நாய்ங்களும் அவனை ஓடி வந்து கால்களை நக்க தொடங்குச்சு. இதை கண்டு எல்லாரும் ஆச்சரியமா பார்த்தாங்க. இதை பார்த்து திகைச்ச அரசன், என் நாய்ங்களுக்கு என்னதான் ஆச்சு? அதுக்கு வந்து வேலைக்காரன் பதில் சொன்னான், நான் பத்து நாள் மட்டும்தான் இந்த நாய்ங்களை பார்த்துக்கிட்டேன். அது என் சேவையை மறக்கல. நான் உங்களுக்கு பத்து வருஷம் சேவை செஞ்சேன். ஆனா என்னோட முதல் தவறை கூட நீங்க மன்னிக்காம நீங்க எனக்கு தண்டனை கொடுத்துட்டீங்க. அரசர் இதை கேட்டுட்டு அவரோட தவறை உணர்ந்து வேலைக்காரனை விடுவிக்க சொல்லிட்டார்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நம்மளையும் எத்தனை பேர் இப்படி இருக்கோம். ஒருத்தர் ஒரு செஞ்ச தப்புக்காக அவர் வாழ்நாள் ஃபுல்லா தண்டிக்கிறது தப்பு. தவறு செய்யறது மனித சுபாவம் தான். அதை உணர்ந்து தவறுகளை மன்னிக்கவும் நம்ம பழக வேண்டும். ஆகவே மறப்போம், மன்னிப்போம். அதுதான் இந்த கதையோட நியதி. இந்த ஷார்ட் ஸ்டோரி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த கதையில இல்ல அடுத்த தகவலோட சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Keep supporting me. Take care. Bye.